செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் நேற்று நாங்கள் உங்களுக்கு ஒரு காணொலியை வழங்கியிருந்தோம். அதாவது இஸ்ரேலிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்த இருபத்து இரண்டு வயதுடைய இருபத்து இருபத்தைந்து வயதுடைய தமரா அமிதாய் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரஜை இலங்கையிலே திருகோணமலையிலே காணாமல் போயிருந்ததாக அந்த செய்தி வெளிவந்து சில மணித்தியாலங்களிலே அவர் அந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான உப்புவெளி போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இப்போது இன்னும் சில மேலதிக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றை பகிர்ந்து கொள்வதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் ஊடாக இலங்கைக்கு வருகை தந்த குறித்த இஸ்ரேல் நாட்டு பெண் இலங்கைக்கு வருகை தந்து இணையதளம் மூலமாக திருகோணமலையில் இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா விடுதி ஒன்றை ஒரு வார கால பகுதிக்காக அவர் முற்பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் அங்கு சென்று அங்கு இருந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி குறித்த சுற்றுலா விடுதியிலிருந்து வெளியே சென்ற அவர் மீண்டும் அங்கு திரும்பவில்லை என்பதனால் பதற்றம் அடைந்த கொடுத்த சுற்றுலா விடுதியினுடைய உரிமையாளர் என்ன செய்திருக்கிறார் என்றால் உப்புவெளி போலீசாரிடம் முறையிட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து சில தொலைபேசி இலக்கங்களும் விடுவிக்கப்பட்டிருந்தன. அவர் தொடர்பில் தகவல்கள் அறிந்தால் உடனடியாக அறிவிக்குமாறு. அதனைத் தொடர்ந்து நாலா பக்கங்களிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதனை தொடர்ந்து நேற்று மாலை அளவிலே அவர் நிலாவெளி பகுதியை அண்மித்த ஒரு காட்டு பகுதியிலே அவர் மீட்கப்பட்டிருக்கிறார் என்று இப்போது காணொலி மூலம் எங்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. குறித்த பெண் காட்டு பகுதியிலே தனியாக இருக்கின்ற போது அவர் போலீசாரினால் அவர் மீட்கப்பட்டிருக்கிறார். இதன் போது அவர் மீட்கப்படுகின்ற போது அவர் புத்தி சுவாதீனம் குறைந்த நிலையிலே காணப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதுவரை அவர் மூ அவர் மூலமாகவோ அவரிடமிருந்தோ அல்லது அவர் தொடர்பிலான வாக்குமூலங்கள் எதுவும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். அவர் தெளிவடைந்ததன் பிறகு அவரிடமிருந்து மேலதிக தகவல்களை வாக்கு மூலமாக பதிவு செய்து கொள்ள எதிர்பார்ப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதுதான் இப்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள். இஸ்ரேல் பலஸ்தீன் மீது அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல்கள் நடாத்த ஆரம்பித்ததிலிருந்து இதுவரை கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திற்கும் ஐம்பதாயிரத்திற்கும் இடைப்பட்ட அளவு பொதுமக்களினுடைய உயிர்களை காவு கொள்கின்ற அளவுக்கு மனதிலே பாரிய உளைச்சலை ஏற்படுத்துகின்ற இஸ்ரேலினுடைய செயற்பாடுகள் இப்போது அந்த நாட்டினுடைய பிரஜைகளையும் பல்வேறு வகைகளிலே தாக்கம் செலுத்துகின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. காரணம், அவ்வப்போது இராணுவ வீரர்கள் கூட கடமைகளுக்கு வருவதில்லை என்ற செய்திகளை பார்க்கிறோம். இஸ்ரேல் பிரஜைகளே அரசாங்கத்திற்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்வதை பார்க்கிறோம். தற்கொலை முயற்சிக்கு முயன்றாரா அல்லது அவராகவே குறித்த பகுதியில் சென்று ஒளிந்து கொண்டாரா, என்ன நோக்கத்திற்காக அவர் அவ்வாறு செய்தார் என்பது தொடர்பில் எல்லாம் இதுவரை எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லை. ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்பான தகவல்கள் கிடைத்தவுடன் உங்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு தயாராக. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை உப்புவெளி போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். குறித்த பெண்ணிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதனை தொடர்ந்துதான் அவர் எந்த நோக்கத்திற்காக அவர் வெளியே சென்றார் அல்லது யாரேனும் அவரை கடத்தி சென்றார்களா அல்லது அவராகவே சென்று ஒளிந்து கொண்டாரா என்பது தொடர்பான விரிவான விளக்கங்களை எங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.